எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் குரூப் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப்பில் இருந்தால் வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது பணக்கஷ்டம் தீர நிரந்தர பணவரவு இருக்க 101 ரூபாய் பரிகாரம், இதையும் சேர்த்து இந்த மூலையில் வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் நம்மளுக்கு அந்த வீண் விரைய செலவாது இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா. வீடுன்னு இருந்தால் அந்த வீண் விரைய செலவு தெரியாமல் நிறைய விஷயம் நம்மளுக்கு நம்ம யோசித்து பார்ப்போம். இந்த மாதம் இவ்வளோ செலவு நம்மளுக்கு தேவையில்லாத செலவு, அது நம்ம தேவையில்லாமல் இந்த பணத்தை இப்படி அழிச்சிட்டோம் அப்படின்னு நம்மளுக்கே தோணும். இப்போ நான் வீடியோ போடும்போதே உங்களுக்கே தோணும் பாருங்கள், ஆமாம்மா நான் இந்த மாதிரி நடந்திருக்குது எனக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து இப்போது 8,54,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறேன். அது ஒரு மில்லியனாக ஆச்சுன்னா எனக்கு கோல்டு பட்டன் கிடைக்கும். அது உங்களால் தான் எனக்கு இந்த ஆதரவு. அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ என்ன பண்ணணும்? பண வரவு இப்போ நம்ம நினைப்போம், ஒரு சில விஷயங்களை ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு படத்தை வைப்போம். அந்த பார்த்தீங்கன்னா அந்த வாரம் நல்ல ஒரு பணவரவு இருந்துகிட்ருக்கும். ஒரு வேலை செய்வோம், அந்த வேலையிலேயே ப்ரொமோஷன் கிடைக்கும், ஏதோ நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும், அப்போ நம்ம என்ன நினைப்போம், இந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து நம்மளுக்கு பணவரவு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கணுங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. எப்பவுமே தென்மேற்கு மூலை என்பது குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த தென்மேற்கு மூலை எதுன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் தெற்கும் மேற்கும் சேர்றது தான் தென்மேற்கு மூலை. அந்த மூலையில் இந்த பொருளை நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா நல்ல ஒரு பணம் வரும். பணத்தை கொண்டு தான் பணத்தை இழுக்க முடியும் இல்லைங்களா. முடிஞ்ச அளவுக்கு ஒரு உண்டியல் வச்சு உங்களுடைய வருமானத்துலேருந்து கொஞ்சம் காசு எடுத்து பணம் சேர்த்து வைங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து அந்த உண்டியலில் போடுங்க. வீட்டில் வந்து பணம் இருக்கணும். எல்லாருமே இப்போ அப்படியே வைக்கிறோம் ஏடிஎம்ல. யாரும் இப்போ பணம் வந்து ஏடிஎம்ல எடுக்கிறதே இல்லை. அப்படியே ஃபோன்லேயே வைக்கிறோம், ஃபோன்லேயே செலவு பண்ணிடுறோம். அந்த மாதிரி தான் பண்ணுறீங்களே தவிர ஒரு 1000 500 மாதம் மாதம் எடுத்தாந்து ஒரு 1000 ரூபாயாவது அந்த உண்டியலில் போடுறேன், ஒரு பணம் சேமிப்பு இடத்துல நான் சேர்க்குறேன்னு தென்மேற்கு மூலையில் நீங்கள் சேர்த்து பாருங்களேன், பண வரவு நன்றாக சேர்றதை கண்கூடாக பார்க்கலாம். இப்போ இதுக்கு 101 ரூபாயும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை விட இன்னொரு விஷயம், தங்க நகைகளை இழுத்து கொண்டு வரும் இது. இந்த இந்த நான் சொல்கிற இந்த இது தங்க நகைகளை இழுக்கும், அதுதான் முக்கியம். இப்போ என்னென்னா, இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த 101 ரூபா இல்லைன்னா 501 ரூபா அப்படின்னு வச்சு அதில் ஒரு வசம்பு துண்டை வச்சு இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே கொடுக்குற துளசி இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி துளசி உங்களுக்கு அங்கே கோயிலுக்கு போக முடியல, எங்கள் வீட்டுக்கிட்ட துளசி இருக்குதுமா, என் வீட்டிலே துளசி இருக்குமா, அதுலேருந்து ஒரு 5 இலையை பறித்து அந்த ரூபா நோட்டுக்குள்ளே வச்சு ஒரு வசம்பை வச்சு சுற்றிடுங்க. நல்லா ஒரு பச்சை கலர் நூல் போட்டு நல்லா சுற்றிட்டு அது அது ஒரு அந்த அந்த கிண்ணம் வைக்கிறோம் இல்லைங்களா, எந்த கிண்ணமானாலும் இருக்கட்டும், உங்ககிட்ட என்ன கிண்ணம் இருக்கோ அந்த கிண்ணத்தில் வச்சு அந்த பணத்தை வச்சு அதுக்கு மேலே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, டைமண்டு கருக்கண்டு, பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு இன்னைய தினத்தில் நீங்கள் வச்சு பாருங்களேன். தங்க நகைகள் ஒரு ஒரு காயினாக கூட உங்களுக்கு சேர்றதுக்கு அருமையான வாய்ப்பு இது. நீங்கள் தென்மேற்கு மூலையில் இதை வச்சுட்டு நீங்கமான உங்கள் வேலையை பாருங்கள். இதை நான் வச்சுருக்கிறேன், இதை வச்சதுலேருந்து எனக்கு பரவாயில்ல, இப்போ எவ்வளோ என்கிட்ட பணம் காசு கையில் தங்குது, வீண் வரைய செலவு வரலை அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை தென்மேற்கு மூலை, என்கிட்ட தென்மேற்கு மூலை தெரியலம்மா, நான் என்னம்மா பண்ணுறது, நான் எங்கள் மாமியார் ஏன் இதை வச்சா அதை வச்சேன்னு கேட்பாங்கன்றவங்க கிச்சனில் ஏதாவது ஒரு மூலையில் இது மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிண்ணம் எல்லார்கிட்டையுமே இருக்கும். அதில் போட்டு நீங்கள் இந்த 101 ரூபா இல்லைன்னா 501 ரூபா அதிகபட்சம் போட்டு நீங்கள் வைக்கிறது மூலியமாக உங்களுக்கு சிறுக சிறுக பணம் சேருவதை கண்கூடாக பார்க்கலாம். அந்த கிண்ணத்தில் உங்ககிட்ட கிடைக்கிற காசை எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு வைங்க. நல்ல பணம் சேரும், தங்க நகைகள் சேரும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.